அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 10 சென்ட்டு தார் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோம். இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் தார் ரோடு ஃபேஸ் பஸ் ரோடு ஃபேஸிங்கில் பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த ஆர்சி வீடு ஒன்று, லெட்டின் பாத்ரூம், இதில் வந்து ஒரு குடோனு, அது லேபர் தங்குற குடோனு, அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு லெட்டின் பாத்ரூம், எல்லா அனைத்து வசதிகளுடன் 1 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில் நல்லா சமசதுரமாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. தார் ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு 160 அடி ரோடு ஃபேஸிங் கிடைக்கும் நம்மளுக்கு. அருமையான செம்மண் பூமி, பஸ் ரோட்டு மேலே. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கமர்ஷியல் மில்லுங்க, நம்ம பூமி ஒட்டியே. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே மில்லு, பால் கம்பெனி, கமர்ஷியல், அப்புறம் விவசாயம் நிறைந்த பகுதியில், நல்ல குடியிருப்பு மிகுந்த பகுதியில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா எதுக்கெல்லாம் சூட்டபுள் ஆகுனா, ஒரு குடோன் கட்டுறதுக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, சைட் போடுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, மட்டை மில்லு, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, அனைத்து வகையான பயன்பாட்டுக்குமே இந்த பூமி வந்து சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் 1 ஏக்கர் 10 சென்ட்டு, சுற்றிலையுமே பார்த்திங்கன்னா அருமையான தோப்புங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 77 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 10 சென்ட்டும் சேர்த்து. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா விலை குறைச்சி வாங்கி தரோமுங்க. நன்றி, வணக்கம்.